இருபது வருஷத்துக்கு அப்புறம் கில்லி முத்துப்பாண்டி வேலுவை பகத்தீர்த்தா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்குது பிரகாஷ் ராஜ் விஜய் பத்தி இப்ப கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தென்னிந்திய சினிமால ரொம்பவுமே ஒரு ஃபேமஸான நடிகராக இருக்கிறவர் தான் பிரகாஷ் ராஜ் அவர்கள். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில முதல்ல ஒரு வில்லனா வந்து அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வேடங்களை நடிச்சிருக்காரு. குணச்சித்திர வேடங்கள், வில்லன், ஹீரோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல கர்நாடக அரசியல்ல தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சு வந்துட்டு இருக்காரு பிரகாஷ் ராஜ் அவர்கள். அது மட்டும் இல்ல, மோடி அரசு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை ரொம்ப தைரியமா பேசிட்டு இருக்காரு. இதுல கன்னட மீடியாவுக்கு ரீசெண்டா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல விஜய் பத்தி பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்ப ட்விட்டர்ல வைரல் ஆயிட்டு இருக்குது. அதுல அவர் சொல்லும்போது, பவன் கல்யாண், விஜய் இவங்க ரெண்டு பேருமே நடிகர்கள் அப்படின்றதுனால அரசியலுக்கு வந்திருக்காங்க. இதை தாண்டி இவங்களுக்கு அரசியலை பத்தி எந்த ஒரு தெளிவுமே கிடையாது அப்படின்னும், ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு பிளானுமே இல்லை. தனக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய எண்ணிக்கையை வச்சு மட்டுமே இவங்க அரசியல்ல குதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. விஜய் அவர்களை பத்தி அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இன்னொரு நடிகர் பேசியிருக்கிறது தான் இப்ப பெரிய அளவுல வைரல் ஆயிட்டு இருக்குது. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா செம்ம மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.